சிம்பிளா சொன்னா எனர்ஜிங்க. இந்த உலகத்தினுடைய இந்த பிரபஞ்சத்திலேயே மிக சக்தி வாய்ந்த காஸ்ட்லியான கிடைக்காத அரிய வகை பொருள் எது? எனர்ஜி. அவ்வளவுதான், அப்படி வச்சுக்கோங்க. இப்போ உங்க எனர்ஜி is equal to உங்களுடைய ஆயுட்காலம்னு அர்த்தம். Your your energy is equal to your life span. So இந்த ஆயுட்காலம் இந்த எனர்ஜியை பயன்படுத்தி சுயநலமா வாழ்ந்து இந்த உடம்பை மட்டும் சந்தோஷமா வச்சுக்கலாம். அடுத்த பிறவி உண்டு. பொது நலமா வாழ்ந்து, பொது நலம்னா முதல்ல என்னன்னு தெரியும், டெய்லி அதே பொழப்பா தெரியுங்கன்னு சொல்லல. இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கா, பன்னெண்டு மணி நேரம் முழிச்சிருக்கீங்களா, பதினொன்னே முக்கால் மணி நேரம் உங்களுக்காக வாழ்ந்துக்கங்க. நான் இல்லைன்னே சொல்ல. எவ்வளவு நேரம் வாழ சொல்றேன் உங்களுக்காக? பதினொன்றே முக்கால் மணி நேரம் நீங்க உங்களுக்காக வாழ்ந்துங்க. ஏன்னா பன்னெண்டு மணி நேரம் தூங்க போறீங்க, அது முழுக்க முழுக்க உங்களுக்காக தான் தூங்குறீங்க. அது இன்னொருத்தருக்காக தூங்குறீங்க, உங்களுக்காக தான் தூங்குறீங்க. அப்போ இந்த முழிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பன்னெண்டு மணி நேரத்துல பதினொன்னே முக்கால் மணி நேரத்துல என்ன வேணா பண்ணிக்கங்க, உங்களை நான் ஒண்ணுமே சொல்லல. மீதி இருக்கக்கூடிய கால் மணி நேரம் என்ன பண்ண போறீங்க? சரி ஏத்துக்கிறேன், பிறருக்காக வாழ. எப்படி வாழ்வீங்க? இன்னொருத்தருக்காக இருக்கணும்னு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நீங்க தர்மம் பண்ணணும்னு நீங்க எப்படி சந்தோஷப்படுத்துவீங்க உங்களை? ஏங்க இப்போ சரி ஓகே, இப்போ நான் உங்களுக்கு அடுத்த பதினஞ்சு நிமிஷம் நல்லது பண்ணுங்கன்ற, இப்போ என்ன பண்ணுவீங்க? நல்லது போய் பண்ணுங்க. பதினஞ்சு நிமிஷத்துல என்ன பண்ணுவீங்க? அதாங்க என்னங்க பண்ணுவீங்க? எங்க ஜீவகாருண்யம் தாங்க. என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன். அந்த ஜீவகாருண்யத்துல என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன். செயல் செய்தாதான் செயல் நடக்கும். Yes or no? நான் அன்பா இருக்கேன். You are saying that I am so compassionated being. I need the proof. What will you do? I am just asking the question. If you are really merciful being, if you are really a compassionated being, if you have so much of love inside you, I am asking you one thing very clearly. What will you do? Simple question. Yes, yes, I am asking what activity will you do? என்ன வேலை செய்வீர்கள்? பதினஞ்சு நிமிஷம் எனக்கு இருக்கு, என்னுடைய கருணையை காட்டணும். I have to use this fifteen minutes towards my liberation. Because you came to know that nowadays that living for other beings at least for ten to fifteen minutes is the biggest thing that we have to do regularly to attain the liberation. Am I right or wrong? For this what will you do? Very good, super. First இதுதான் கேக்குறேன். First இப்ப பக்கத்துல யாராவது இருக்காங்கன்னா போய் நல்ல நல்ல வார்த்தையா அவர் அவர் அப்படி முயற்சி பண்றாரு, போய் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, வீட்டுல எல்லாரும் நல்லா, இப்படியும் பேசலாம். அப்படி இல்லாட்டினா சார் உங்களை பார்த்து அப்பத்துல இருந்து ஒரு மாதிரி டயர்டா இருக்கீங்க, கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கு சார் அப்படி சொல்லலாம். இல்ல போகும்போது ஒரு பேப்பர்ல ஏதாவது ஏதாவது நல்லதா எழுதி கொடுத்துட்டு போங்க, தப்பு தப்பா எழுதி கொடுத்துட்டு போயிடுறேன். நல்லதா எழுதி கொடுத்து உங்க வாழ்க்கை இன்னைக்கு பார்த்து உங்க முகம் நல்லா பிரைட்டா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கு, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, உங்களோட எதிர்காலம் சூப்பரா இருக்கு, உங்களோட உழைப்புக்கு உண்டான வருமானம் கிடைத்தே தீரும்னு சொல்லலாம். எத்தனை பேர்கிட்ட போய் இப்படி சொல்லியிருக்கீங்க நீங்க? இந்த லாட்டிடியூடு, இந்த லாங்கிடியூடுக்கு, இங்க கொடுக்கப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு, இங்க எனக்கு அலோவ் பண்ண அலோவ் பண்ண Spiritual லிமிடேஷன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தெளிவா புரிஞ்சுக்கங்க. சீக்கிரம் செத்து போக போறீங்க. இப்பவே தோல்லாம் சுருங்கிருச்சு பாதி. Yes or no? Yes or no? ஏன் தோல்லாம் சுருங்குது? நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் ஏத்துக்கிறேன். யாராவது இங்க அப்படி கார்பன் பாடியா உட்காந்துருக்கீங்களா? நூத்தி இருபது வருடங்கள் வந்து உள்மூச்சா திருப்பி மேல இருந்து கீழே திருப்பி கீழே இருந்து மேல திருப்பி அப்படி யாராவது இருக்கீங்களா?
அப்படி நான் இல்லை, நீங்க இருந்தீங்கன்னா சொல்லுங்க, நான் வேணா ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். வாய்ப்பு இல்லைல்ல, அப்படி யாரும் இல்லைல்ல. சரி, அடுத்த கேள்வி என்னன்னா இவ்வளவுதான். இந்த பதினஞ்சு நிமிஷத்தை நீங்க என்ன பண்ணணும்னா ஒன்னே ஒன்று மட்டும்தான் பண்ண முடியும். இந்த பதினஞ்சு நிமிஷம் தேடிலாம் போகக்கூடாது, கிடைக்காது உங்களுக்கு. எந்த பதினஞ்சு நிமிஷம்? சரி, இன்னைக்கு காலையில இருந்து வேலை பார்க்குறீங்க, சாயந்தரம் ஒரு நாலு மணியோட எண்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தை நான் நல்லதுக்காக பயன்படுத்துறேன்னு வைங்க. நாலு மணிக்கு வேற ஒரு வேலை வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? சரி, அஞ்சே காலுக்கு பண்ணிடுறேன் சார். அஞ்சே காலுக்கு நிம்மதியாக அந்த வேலையை பண்ணிடுறீங்க. நீங்க பண்ண போறதே தர்மம் பண்ண போறீங்க. தர்மம் பண்ணும்போது ஃப்ரீயா போகணுமா, ஸ்ட்ரெஸ்டா போகணுமா, ரிலாக்ஸ்டா போகணுமா, இல்ல வந்து பேனிக்கா போகணுமா? அதை தான் கேட்குறேன். அந்த பதினஞ்சு நிமிஷத்தை நீங்க நீங்க அப்படிலாம் பண்ண முடியாது. என்ன பண்ணணும்னா என்ன அப்படியே காப்பி அடிங்கன்ற இந்த ஒரு மேட்டர்ல மட்டும் என்னன்னா, எங்க எப்ப தர்மம் பண்ணுவோன்னு யாருக்குமே தெரியாது, எங்க யாரை மீட் பண்ணுவோன்னு தெரியாது. ஆனா என்னோட கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது கொடுக்கறதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கும். அன்பா கொடுக்கலாமா, அட்வைஸ் பண்ணலாமா, பணம் கொடுக்கலாமா, பொருள் கொடுக்கலாமா, ஏதாவது சொல்லி கொடுக்கலாமா, விஸ்டமை ஷேர் பண்ணலாமா, எனர்ஜியா கொடுக்கலாமா, தீட்சை கொடுக்கலாமான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். பாருங்க, இன்னைக்கு பாருங்க கோட்டா வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. என்ன, இறைவன் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைத்தையும் வழங்கி விடுன்ட்டார். அப்ப காலையில இருந்து காலையில ஒரு ஒன்பது மணியில இருந்து இப்ப மணி எத்தனை, ஒரு மணி வரைக்கும் நான் தர்மம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எப்படிங்க அது? சூப்பர், புடிச்சிட்டாங்க பாருங்க. இப்ப நான் பேசுறது பூரா என்னன்னா கருணையின் பால் அளவில்லாது வாரி வாரி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் தெரியுதா? என்னோட ஆட்டிடியூட்லயே தெரியுதா? அது அது உண்மையாவே உண்மையா இருந்தா தான் அந்த ஜெனரோசிட்டி வரும், இல்லைன்னா வராது. இப்ப என்ன பண்ணணும்னா நீங்க உண்மையாவே ஜெனரோசிட்டியான பர்சனா மாறியே ஆகணும், இல்லைன்னா வேற வழி இல்லை. ஜெனரோசிட்டி அப்படின்னா என்னன்னா போய் கொடுத்துக்கிட்டே இருங்க, அப்படி இல்லை. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் சம்பந்தமே இல்லாத ஆட்கள் உங்க கண்ணு முன்னாடி யார் யார் படுறாங்களோ அவங்க அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு தேவை நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். இருக்குமா இருக்காதா? அவங்களுக்கு உதவி பண்றன்ற பேர்ல நீங்க நடுத்தருவில் வந்து நின்றாதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்க, சேஃப்டி கொஞ்சம் வச்சுக்கோங்க. தம்பி என்கிட்டயே வெறும் பத்து வெள்ளி தான் தம்பி இருக்கு, இந்த பத்து வெள்ளியில நான் போய் இன்னொருத்தனுக்கு என்னத்தை கொடுக்கறது? ஒரு வெள்ளி கொடுக்கலாமே தம்பி, என்கிட்டயே வெறும் ஒரு வெள்ளி, எனக்கு தெரியல ஒரு வெள்ளியை வச்சுட்டு நீங்க எப்படி சிங்கப்பூர்ல வாழ்றீங்கன்னு, பட் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கும் ஒரு பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. தம்பி என்கிட்ட வெறும் ஒன்ஸ் எஸ்ஜிடி தான் இருக்கு, எனக்கு ஒரு டாலர் தான் இருக்கு, நான் என்ன தம்பி பண்றது? அந்த ஒரு டாலர் நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க கொஞ்சோண்டு சாப்பிடுவீங்கல்ல, எப்பயாவது சாப்பிடுவீங்கல்ல, அதுல கொஞ்சோண்டு எடுத்து வேற யாருக்காவது கொடுங்க. தம்பி சிங்கப்பூர்ல எவன் தம்பி நான் சாப்பிட்ற சாப்பாட்டை பாதி கொடுத்தா வாங்குறான், என் பொண்டாட்டியே வாங்க மாட்டா தம்பி, நான் எங்க போய் வாங்குறது? அப்ப என்ன பண்றது? இதுக்குதான் யோசிக்கணும்ன்றங்க. புரியுதா உங்களுக்கு? உங்க மைண்டை இதுக்கு பயன்படுத்துங்க. கண்டதுக்கெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இதுக்கு தான் யோசிக்கணும், அருள் சேர்க்கறதுக்கு தான் யோசிக்கணும். அப்ப இந்த சாப்பாடு நான் போட்ட உடனே வேணான்னு சொல்லாம யாரும் உடனே சாப்பிடுவா? நம்ம தான் இல்லையா? நம்மளை தாண்டி வேற யார் சாப்பிடுவா? வெரி குட். மிருகங்கள், பறவைகள். ஆமா, சிங்கப்பூர்ல ஒரு பறவைக்கு எதுவும் வச்சு வச்சு தொலைச்சிடாதீங்க. முதல்ல ஐநூறு டாலர், அப்புறம் ஐயாயிரம் டாலர்னு நினைக்கிறேன்.
எத்தனை என்னுடைய கஷ்டங்கள் புரியுதா உங்களுக்கு? மலேசியால ஒரு மாதிரி பேசுறேன், அதே ஃப்ளோல வந்து பேசுறேன்னு பார்த்தா இங்க அப்படியே மாறுது எல்லாமே. பறவைகள் மாறுது, விலங்குகள் மாறுது, லாட்டிடியூட் மாறுது. சரி, ஓகே. பறவைகள் விலங்குகளுக்கு கொடுக்க முடியல, என்ன பண்ணுவீங்க? எறும்புக்காவது கொஞ்சோண்டு கொடுங்க. எறும்பு கொடுத்தா கேஸ் இருக்காங்க? சீரியஸா தாங்க கேட்குறேன். நேற்று நைட்ல இருந்து ரொம்ப திருந்திட்டேன் நான், கொஞ்சம் கவனமா தான் இருக்கேன். நான் என்ன கேட்குறேன்னா, எறும்புகளுக்கு கொடுத்தா இங்க ஏதாவது சட்டத்திட்டங்கள் ஏதாவது போட்டிருக்காங்களா? போடாத வரைக்கும் எறும்பு கொடுத்துக்குங்க. காரணம் என்ன நான் சொல்றேன்னா, ஒரு எறும்பு சாப்பிட்டுச்சுனாலும் ஒரு மனுஷன் சாப்பிட்டாலும் ரெண்டு ஒன்று தான். ஏன் தெரியுமா? உங்களுக்குள்ள என்ன சைஸ்ல ஆன்மா இருக்கோ ஒரு எறும்புக்குள்ளேயே அதே சைஸ்ல தான் ஆன்மா இருக்கு. இப்போ சொல்லுங்க, ரெண்டோட வேல்யூ ஒன்னா வேற வேற?